ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் கும்பாபிஷேகம் முடி முடிஞ்சு இன்றைக்கி ப ப எட்டாவது ஒன்பதாவது நாளுங்க நந்தா தீப விநாயகர் சதுர்த்தி. நந்தா தீபம் எரிஞ்சிட்ருக்குதுங்க. அதனால் வந்து இப்போ வந்து கும்ப பொங்கல் வச்சிட்ருக்குறாங்க. இந்த ஃபஸ்ட்டு உட்காண்ட்ருக்கிறது எங்கள் பொண்ணு தான். இந்த சைடெல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் வச்சிட்ருக்குறாங்க.
அந்த பற குச்சியை தள்ளி விடுங்க.
இப்போது கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதுங்க. அதே மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த பன்னெண்டு நாளும் நாற்பத்தெட்டு நாள் நந்தாதீபம் போடுவாங்க.
சரண்யா பொங்கல் பொங்க பொங்கலுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் நாங்கள் வந்து பன்னெண்டு நாள் தான் வச்சுருக்குறோம். பன்னெண்டு நாள் இப்போ ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த விநாயகரோட கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி வச்சுருக்குறாங்க.
பாருங்க, எந்திரிச்சுன்னு கையெடுத்து கும்பிட்டு நல்லா தணல் எரியுதே.
இப்போ வந்து கோயிலில் தான் பொங்கல் வச்சுட்ருக்குறோம். அந்த பொங்கல் வந்து நான் வச்சதுக்கப்புறம் சாமிக்கு பிரசாதம் வைக்கிறோம். அந்த பக்கம் அன்னதானம் நடந்துகிட்ருக்குது. அன்னதானம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பூ பூசை முடிஞ்சோடனே எல்லாத்துக்கும் ஊர் மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எல்லாத்துக்கும் அன்னதானம் நடைபெறும். மத்தியானம் அன்னதானம் போட்டாங்க. இப்போ நைட்டு அன்னதானம் நடந்துகிட்ருக்குது. இந்த இந்த அளவுக்கு ஒற்றுமையாக ஒரு ஊர் மக்கள் இருக்கிறாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எல்லாம் போட்டி பொறாமை இல்லாமல் நல்லபடியாக எல்லாம் நடத்தி கும்பாபிஷேகத்தை விநாயகரோட அருளை எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். அவ்வளோ ஒரு ஒற்றுமைங்க. அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து எல்லாருமே வீட்டில் எத்தனை வேலை கிடந்தாலும் விட்டுட்டு கோயிலில் வந்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சு கொடுத்து இந்த பொதுமக்கள் இந்த மாதிரி நடந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த விநாயகரோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம்.
சாமி கம்மியாக வை அனலை.